அழைக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு. ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி அழைக்கிறார். கள்ள உள்ளம் கொண்ட மானிடரை இயேசு கைவேல இல்லாத வீட்டில் சேர்க்க. கள்ள உள்ளம் கொண்ட மானிடரை இயேசு கைவேல இல்லாத வீட்டில் சேர்க்க. முள்முடியும் சூண்டார், மூங்கிலால் அடியுண்டார், முன்னும் பின்னுமாகவே தள்ளுண்டார். முள்முடியும் சூண்டார், மூங்கிலால் அடியுண்டார், முன்னும் பின்னுமாகவே தள்ளுண்டார்.
பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனித நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பகுதியில் வாழ்கிற அன்பு நெஞ்சங்களே, உங்களை வாழ்த்துகிறோம். இந்த கூடாரத்தில் வாசமிடுகிற அன்பு பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். உங்களுக்காக இரட்சகர் இயேசு பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆண்டவர் தாமே சுமார் 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக அங்கே எருசலேமிலே பெத்லகேமிலே பிறந்தவர் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்படிக்கு அவர் கடந்து வந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஆண்டவராக இயேசு இந்த உலகத்திலே பிறந்த நோக்கமே நம்மை வாழ வைக்கும்படிக்கு, நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு, பிசாசின் உபத்திரவத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து, நோயிலிருந்து, பேயிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும்படிக்கு அந்த இரட்சகர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இயேசு மீண்டும் வரப்போகிறார். இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பகுதியில் வாழ்கிற அன்பு நெஞ்சங்களே, உங்களை எல்லாரையும் வாழ்த்துகிறோம். உங்களுக்காகவும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் இந்த உலகத்திலே பிறந்ததே மனிதனுடைய பாவத்தை போக்கி, அவருடைய சாபத்தை நீக்கி, பயத்தை நீக்கி அவனை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அந்த இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார். இது சரித்திர சான்று. அவர் ஒரு சரித்திர நாயகர். கிமு கிபி என்று உலக சரித்திரத்தையே இரண்டாக பிரித்த அந்த சரித்திர நாயகர் இந்த உலகத்திலே கடந்து வந்து சுமார் 2025 ஆண்டுகள் உருண்டு ஓடிவிட்டன. அந்த சரித்திர நாயகர் இந்த உலகத்திலே கடந்து வந்த நோக்கமே சர்வ லோகத்தின் பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு எல்லாரையும் பரிசுத்தமாக்கும்படி, பரலோகம் கொண்டு போகும்படி அந்த இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அந்த இயேசு ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் அவர் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிற அந்த அன்பு நெஞ்சங்களை அழைத்துக் கொண்டு போகும்படி அந்த இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவர் இந்த உலகத்திலே வந்தார் என்பதற்கு சரித்திரம் சான்று பகிர்கிறது. நம்முடைய வீட்டில் காணப்படுகிற நாட்காட்டியும் அதை அறிவுறுத்திக் கொண்டே இருக்கிறது. அவர் இந்த உலகத்திலே கடந்து வந்து சுமார் 2025 ஆண்டுகள் உருண்டு ஓடிவிட்டன. மீண்டும் அந்த ஆண்டவராக இயேசு வருகிறார் என்கிற நற்செய்தி இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு மீண்டும் வரப்போகிறார். அந்த இயேசுவை சந்திக்க நாமும் ஆயத்தமாவோம். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரப்போகிற மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பகுதியில் வாழ்கிற என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
அழைக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி அழைக்கிறார். அழைக்கிறார். அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி அழைக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பகுதியில் வாழுகிற அன்பு நெஞ்சங்களே, உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுக்காகவும் உலக இரட்சகர் இயேசு பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். உடைய வேதனைகள், உடைய பாரங்கள், உடைய கவலைகள், பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், பிசாசின் கட்டுகள் இவைகளிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கும்படிக்கு உலக ரட்சகர் இயேசு பிறந்திருக்கிறார் என்ற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் இந்த உலகத்திலே பிறந்தபடினாலே நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அவர் நம்மை விடுதலையாக்கி, பாவத்தின் கட்டிலிருந்தும் விடுதலையாக்கி, அவருடைய பரிசுத்த ரத்தம் கொண்டு நம்மை கழுவி சுத்திகரித்து நம் பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும்படிக்கு இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். மனிதன் வாழ்நாள் முழுவதும் வேதனையோடு, வருத்தத்தோடு, சஞ்சலத்தோடு, மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அந்த மரண பயத்திலிருந்து அவனை விடுதலை ஆக்கும்படி உலக ரட்சகர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் இந்த உலகத்திலே கடந்து வந்து மனிதனாய் அவதரித்து 33 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கடந்து சென்றிருக்கின்றார். ஜீவனை கொடுத்து கடந்து சென்றிருக்கின்றார். மீண்டும் அவர் வரப்போகின்றார். இந்த உலகத்திலே அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை அழைத்து கொண்டு போகும்படி இயேசு வரப்போகிறார். உலகத்தில் இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவம் எல்லாம் அவருடைய வருகையை நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறபடினாலே இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை, உங்களுடைய உள்ளத்தில் இயேசு இடம் கொடுப்பீர்களா? இடம் கொடுப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானத்தையும் ஆறுதலையும் அவர் கட்டிடுவார். வரப்போகிற மேசியாவாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம் பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம் பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம் வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம் வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம்.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
ஒரு உலக ரட்சகராக உலகத்தின் மத்திய பாகத்திலே எருசலேமிலே இஸ்ரவேலிலே அவர் பிறந்த தேவன் உலகத்துக்கு ரட்சகராக இருக்கின்ற சரித்திரத்தை இரண்டாக மாற்றி இருக்கின்றார். கிமு கிபி என்று, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்பு என்று சரித்திரத்தை இரண்டாக மாற்றின சரித்திர நாயகர் இந்த உலகத்திலே பிறந்த தினத்தை நினைவுகூர்ந்து உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என பார்க்கிறோம். அந்த ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே எதற்காக வந்தார்? மனிதர்களை வாழ வைக்கும்படி கடந்து வந்தார். பாவத்தின் அடிமைத்தனத்திற்குள்ளாக, சாபத்திற்குள்ளாக, மரண பயத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருந்த அன்பு நெஞ்சங்களை வாழ வைக்கும்படி அவரே இந்த உலகத்திலே மனிதனாய் கடந்து வந்தார். வந்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார். அந்த ரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை இந்த உலகத்திற்கு அவர் கொடுக்கிறார். அந்த இயேசுவை யார் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடக்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவனையும் ஒரு பேரானந்த வாழ்வையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். அந்த இயேசு மீண்டும் வரப்போகிறார். உலகமெல்லாம் அந்த இயேசுவை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது. நிகழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாம் அவருடைய வருகையை நமக்கு அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, உடைய உள்ளத்தில் இயேசு இடம் கொடுப்பீர்கள் என்ற உடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை அவர் உண்டு பண்ணுவார். தேவ சமாதானத்தினால் உங்களுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவார். அந்த இயேசு மீண்டும் வரப்போகிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். வரப்போகிற அந்த மேசியாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அழைக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி அழைக்கிறார். கள்ள உள்ளம் கொண்ட மானிடரை இயேசு கைவேல இல்லாத வீட்டில் சேர்க்க, கள்ள உள்ளம் கொண்ட மானிடரை இயேசு கைவேல இல்லாத வீட்டில் சேர்க்க, முள்முடியும் சூண்டார், மூங்கிலாலடியுண்டார், முன்னும் பின்னுமாகவே தள்ளுண்டார். முள்முடியும் சூண்டார், மூங்கிலாலடியுண்டார், முன்னும் பின்னுமாகவே தள்ளுண்டார். அழைக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு.
உலக ரட்சகர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யார் தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடக்கிறார்களோ அவர்களை அவர் வாழ வைத்து, அவர்களை ஆசீர்வதித்து, அவருடைய பாவம் போக அவருடைய கழுவி சுத்திகரித்து அந்த பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கின்றார். மனித உலகத்திலே மரணத்துக்கு பிற்பாடு இரண்டு இடங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று மோட்சம், ஒன்று நரகம். அந்த மோட்சத்தை, அந்த கைலாசத்தை, அந்த முக்தியை அடைந்து கொள்வதற்கான அந்த பேரின்ப பேற்றிற்கான வழியை இயேசு கடந்து வந்து வாழ்ந்து காட்டி கடந்து போயிருக்கின்றார். அந்த இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி யார் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் அந்த பரலோகம் செல்வார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு அறிவிக்கிறது. அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்காக ஒரு பரலோக ராஜ்யத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். மீண்டும் அவர் வரப்போகின்றார். அந்த இயேசுவுக்காக காத்துக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு போகும்படி இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். வரப்போகிற மேசியாவாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். எங்களுடைய திருச்சபை புதிய எருசலேம் சபை, புதிய எருசலேம் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம், பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம்.
வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
உங்களை வாழ வைக்கும்படி உங்களுடைய வியாதியிலிருந்து, உங்களுடைய பிசாசின் உபத்திரவத்திலிருந்து, தீமையான கொடிய விட முடியாத தீமையான பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து உங்களை விடுதலையாக்கும்படி இரட்சகர் இயேசு பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் ஒருவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு, மீட்கப்படுவதற்கு, பாவத்திலிருந்து விடுதலையாவதற்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. அந்த ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஒரு முறை மனிதனாய் குழந்தையாய் இந்த உலகத்திலே கடந்து வந்த அந்த ஆண்டவராய் இயேசு மறுமுறை ராஜாவாய் நியாயாதிபதியாய் வரப்போகிற அந்த இயேசுவை சந்திக்க நாமும் ஆயத்தமாவோம். வரப்போகிற மேசியாவாகி ஆண்டவராய் இயேசு நாமத்தினாலே இந்த பகுதியில் வாழ்கிற அன்பர்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய சபை புதிய எருசலேம் சபை, புதிய எருசலேம் சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அழைக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட அண்ணல் இயேசு, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி, ஆவலோடு ஐங்காயங்கள் காட்டி அழைக்கிறார். கள்ள உள்ளம் கொண்ட மானிடரை இயேசு கைவேல இல்லாத வீட்டில் சேர்க்க.
ஆண்டவராய் இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து கடந்து வந்த ஆண்டவராய் இயேசு மீண்டும் அவர் ராஜாவாய் வரப்போகிறார். எல்லோரையும் அழைத்துக் கொண்டு போகும்படி அவர் இந்த உலகத்திலே கடந்து வந்ததே மனிதர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக. வேதனைகள், பாரங்கள், வருத்தங்கள், பாவ சுமைகள், கட்டுகள், தீமையான பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றில் நின்றும் மனிதனை விடுதலையாக்கி சமாதானத்தை கொடுத்து அவனை வாழ வைக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அவரை யார் தங்களுடைய உள்ளத்திலே சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சமாதானத்தை அருளி அவளை வாழ வைத்து இந்த உலகத்திலும் இம்மையிலும் பேரானந்த வாழ்வை அவர்களுக்கு கொடுக்கும்படி இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஆண்டவராகிய இயேசு மீண்டும் வரப்போகிறார். உலகம் ஒரு முடிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. இயேசு வரப்போகிறார். மனிதர்களாகிய எல்லோரும் மரணத்தை பிற்பாடு இரண்டு இடம், ஒன்று மோட்சம் என்றும் முக்தி என்றும் கைலாசம் என்றும் நம்முடைய மார்க்கங்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. அந்த முக்தியை, அந்த கைலாசத்தை, அந்த மோட்சத்தை நாம் அடைவதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு. அவர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் அந்த பிதாவினிடத்தில் அந்த மோட்சத்துக்கு வரமாட்டான் என்று சொல்லியிருக்கிறபடினாலே அந்த வழியாக இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்விலும் சந்தோஷம், சமாதானம், குடும்பத்திலும் ஆறுதலையும் அவர் கொடுத்து உங்களை வாழ வைத்து அந்த முக்தியாகிய பரலோக ராஜ்யத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். எங்களுடைய சபை புதிய எருசலேம் சபை, சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.